ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். தமிழ்நாட்டில் இருக்கிற பெற்றோர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. ப்ரைவேட் ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்னு சொன்னாலே பலருக்கும் தலைவலி தான். எல்கேஜிக்கே பார்த்தீங்கன்னா லேக்ஸ் கணக்கில் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நம்ம புலம்பாத நாளே இல்லை. ஆனால் இனிமேல் இந்த கவலை வேணாம்னு சொல்கிறாங்க. தனியார் பள்ளி கட்டணத்தை நிர்ணயிக்கிற அதிகாரத்தில் இனிமேல் பேரண்ட்ஸ் ஆகிய உங்களுக்கும் ஒரு முக்கியமான பங்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த அதிரடியான சட்ட முன்முடிவு என்ன, அது எப்படி நமக்கு உதவ போகுது, எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகளின் கட்டணத்தை முறைப்படுத்த 2009ஆம் ஆண்டே பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டு நடைமுறையில் இருக்குது. ஆனாலும் கட்டண கொள்ளை பார்த்தீங்கன்னா நின்னபாடு இல்லை. இந்த நிலையில தான் அந்த சட்டத்தில் ஒரு மிக முக்கியமான திருத்தத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கு. இதுக்கான சட்ட முன்வடிவு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் வெற்றிகரமாக நிறைவேறியிருக்கு. பள்ளி கல்வித்துறை தாக்கல் செஞ்ச இந்த தமிழ்நாடு பள்ளிகள் கட்டணம் வசூலிப்பதை முறைப்படுத்தல் திருத்த சட்ட முன்வடிவு 2026 மூலமாக தனியார் பள்ளிகளுக்கான கட்டணத்தை நிர்ணயிக்கிற முடிவுகளை இனி பேரண்ட்ஸ்க்கும் உரிமை வழங்கப்பட்டிருக்கு. தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளி கட்டணம் ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து விண்ணை தொடும் அளவுக்கு இருக்குது. குறிப்பாக சென்னை, கோவை, மதுரை மாதிரியான முக்கிய நகரங்களில் எல்கேஜி மற்றும் தொடக்க பள்ளிகளுக்கு பார்த்தீங்கன்னா லேக்ஸ் கணக்கில் கட்டணம் வந்து வசூல் பண்ணுறாங்க. பேரண்ட்ஸோடைய இந்த சுமையை குறைக்கவும் கட்டண வசூலை முறைப்படுத்தவும் தான் இந்த 2009ஆம் ஆண்டு ஒரு சட்டம் வந்து அமல்படுத்துனாங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ்க்கும் அதிகாரம் கொடுத்து இன்னும் வலுப்படுத்தியிருக்கான்னு சொல்லலாம். சரி, இந்த கட்டணம் வந்து எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்கன்னா, இந்த சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகள் கட்டண நிர்ணய குழு ஒன்று செயல்பட்டு வருதுங்க. உயர்நீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் பார்த்தீங்கன்னா இந்த குழு வந்து இயங்குறாங்க. இந்த குழு தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தனியார் பள்ளிகளோட உள்கட்டமைப்பு வசதியெல்லாம் பார்த்துட்டு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த கட்டணத்தை நிர்ணயம் செய்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான சிக்கலும் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்கூலுக்கும் கட்டணம் நிர்ணயிக்க இந்த குழுவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகாரம் இருந்தாலும் சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி இந்த பள்ளிகளை பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கான அதிகாரம் கொடுக்கல. ஏன்னா பல வழக்குகளின் காரணமாக அந்த பள்ளிகளுக்கான கட்டண நிர்ணயம் இந்த குழுவின் கட்டுப்பாட்டின் கீழே வரத்தில்லை. இது பேரண்ட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது. இனி பேரண்ட்ஸ்க்கும் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறதுனால பள்ளி மேலாண்மை குழுக்கள், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி மூலமாக பேரண்ட்ஸ்கள் கேள்வி கேட்க முடியும். பள்ளி கேட்கும் கட்டணத்துக்கு ஏற்ற மாதிரி லெபார்டரி வசதி இருக்கா, அதாவது ஆய்வக வசதி இருக்கா, டாய்லெட் வசதி இருக்கா, தரமான ஆசிரியர்கள் இருக்காங்களான்ட்டு பேரண்ட்ஸும் உறுதிப்படுத்திக்கலாம். தேவையில்லாத சீருடை கட்டணம், புத்தக கட்டணம் சொல்லி மறைமுகமாக வசூல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கண்காணிக்க முடியும்ன்ட்டு இந்த சட்ட திருத்தம் ஒரு வாய்ப்பாக அமையும்ன்ட்டு கல்வியாளர்கள் சொல்கிறாங்க. இது பேரண்ட்ஸ் கையில் பார்த்தீங்கன்னா கிடைச்ச ஒரு பெரிய ஆயுதம் சொல்லலாம். ஸோ இனிமேல் ஸ்கூல் ஃபீஸ் விஷயத்தில் நீங்களும் ஒரு முடிவு எடுக்கலாம் சொல்கிறாங்க. அரசாங்கத்தோடைய இந்த புதிய சட்ட திருத்தம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது தனியார் பள்ளி கட்டணத்தை குறைக்குமா? கமெண்ட்ஸ்லும் கருத்துக்களை பதிவு பண்ணலாம். Thank you நண்பா நண்பீஸ்.